ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு வந்துட்டு அப்ரூவல் ஆயிடுச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாங்க. ப்ளஸ் ப்ரொஃபைல் எடிட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது, ரெண்டையுமே தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணது வந்துட்டு நமக்கு அப்ரூவல் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு எப்போ லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணிட்டு உள்ளே போனால் இன்ட்ரெஸ்டட் பை கூப்பன் சொல்லி ஆப்ஷன் இருக்குங்களா, அதை செலக்ட் பண்ணிடலாங்க. செலக்ட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா எப்போ அப்ரூவல் ஆச்சு, என்ன டீட்டெயில்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் வந்து வந்திருக்கு. அதுக்கு கீழே வந்துட்டு அப்லோடு ஒரு ஆப்ஷன் சொல்லியிருக்குங்களா, இந்த அப்லோட் ஆகிற ஆப்ஷன் பேமெண்ட் மெத்தட் வந்து செலக்ட் பண்ணாங்க. இது காட்டுது பாருங்களேன், 7 ஒர்க்கிங் டேஸில் அப்ரூவல் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து கொஞ்ச நாளாக பெண்டிங்கில் இருக்குது, நிறைய பேர்த்துக்கு அப்ரூவல் ஆகாமல் இருக்குங்க. என்ன காரணம்னா, இதனால் வரைக்கும் பே பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கூப்பன் கோடை வந்து சேல்ஸ் பண்ணுற ஆப்ஷன் வந்துட்டு வாங்கணுங்கிறதுக்காக வந்துட்டு சார் வந்துட்டு கிளைண்ட்டோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது அவங்க நிறுவனம் சம்மந்தப்பட்டது. அந்த ஆப்ஷன் நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறதுக்காக அதை வந்து பெண்டிங்கில் வச்சுருக்கிறாங்க. இல்லை, அதாவது சார் எப்போ சொன்னாரோ அது வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ண நபர்களுக்கு மட்டும்தான் கூப்பன் சேல் பண்ணுற ஆப்ஷன், சரிங்களா. இனிமேல் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு வேறு ஆப்ஷனுங்க. அது புது ரூல் வரும்போது நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்துட்டு என்னென்னா, இந்த அப்ரூவல் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி 7 பிஸ்னஸ் ஒர்க்கிங் டேஸ்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ரூவல் ஆனவங்களுக்கு வந்து ஓகே சந்தோஷம். அப்ரூவல் ஆகாதவங்களுக்கு வந்துட்டு வெயிட் பண்ணுவோம். சரிங்களா. ரிஜெக்ட் ஆனவங்க வந்துட்டு என்ன பண்ணுவோம்னா, நல்ல கிளியரான தெளிவான பேமெண்ட் ப்ரூஃப் ஆகணும்னு சொல்லி இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டு தான் இன்ஸ்ட்ரக்ஷனுங்க. சரி ஓகே, இந்த ஐடிக்கு வந்துட்டு என்னென்னு பார்த்துடலாங்க. அப்படியே மேலே தூக்கும்போது ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா பெண்டிங், சரிங்களா. இன்னும் வந்துட்டு கிளியர் ஆகலை, அவங்க ரிஜெக்ட்டும் பண்ணல அக்செப்ட்டும் பண்ணல, ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங் இருக்கிற நண்பர்களே. இதுதான் வந்துட்டு கூப்பன் பர்ச்சேஸ்க்கு உண்டான ஸ்டேட்டஸுங்க, சரிங்களா. பர்ச்சேஸ் பண்ண நபர்கள் வந்துட்டு எப்படி தெரிஞ்சுக்கலாம், மெயிலை வந்து பார்க்க வேணாம், இதுலேயே பார்த்துக்கலாம், சரிங்களா. ப்ளஸ் நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போதும் பார்த்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது profile edit option. Profile edit option வந்துட்டு நல்லா தெரிஞ்சுக்கங்க. Primary mail ID, primary phone number, name மாற்ற முடியாது, சரிங்களா. மற்ற டீட்டெயில்ஸ் மாற்றிக்கலாம். எப்பவும் போல் ப்ரொஃபைல் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா date of birth, nominee name, nominee mail ID, nominee phone number, address, country, state, city, இதை மட்டும் மாற்றிக்கலாம் நண்பர்களே. Primary mail ID, primary phone number, primary name வந்து மாற்ற முடியாது, சரிங்களா. அதுக்கான எடிட் ஆப்ஷன் கிடையாது. இதுவும் ஒரே ஒரு டைம் தான் ப்ரொஃபைல் எடிட் ஆப்ஷன் இருக்குது. அதனால் மறக்காமல் தெளிவாக ஒன்றுக்கு 4 டைம் கிளியராக செக் பண்ணி நாமினி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருங்க, சரிங்களா. இதுதான் வந்து இதில் இருக்கிற அப்டேட். இதில் நிறைய பேர் யாரும் எடிட் பண்ணி பார்த்துருக்க மாட்டாங்க.
நிறைய நபர்கள் மாத்திரை ஐடியாவில் இருப்பீங்க, போய் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. ஒரே ஒரு டைம் தான் இந்த ஆப்ஷன் இருக்குது. அதனால் இதை நல்ல ஒரு வாய்ப்பை உபயோகப்படுத்திக்கிங்க. நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் கைகோர்த்து ஒன்றிணைவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.